ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நாற்பத்தெட்டு நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம பதிமூன்றாவது நாளில் இருக்கோம். நேற்றைய பதிவில் ஸ்ரீ குரு, அதாவது ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் மறைவான வாழ்க்கையை வந்து மேற்கொள்வதற்காக வைத்தியநாதம் என்ற இடத்திற்கு சென்றார் அப்படிங்கிறத நம்ம வந்து படித்தோம். அவர் அங்கே மறைமுகமாக வாழ்வதற்காக என்னென்ன செய்தார், ஏன் மறைமுகமாக வாழ்ந்தார் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைய பதிவு மிக மிக ஒரு முக்கியமான பதிவு. எதனால் அப்படின்னா, நிறைய புண்ணிய ஸ்தலங்களோட பெயர்களை நம்ம கேட்க போகிறோம். நம்ம போக முடியாத இடத்தோட பெயர்களை கேட்டாலே நமக்கு வந்து புண்ணியம் வந்து சேரும். நிறைய புண்ணிய ஸ்தலங்கள் இருக்குது, அது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு சில புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீங்கள் போயிட்டு கூட வந்திருக்கலாம். போக முடியாதவங்களுக்கு ஸ்ரீ குரு ஆத்மார்த்தமாக அவங்கள எல்லாரையும் கூட்டிகிட்டு போக போகிறாரு. நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறோம். சரி வாங்க, நம்ம இன்றைக்கி பதிவை வந்து கேட்க ஆரம்பிக்கலாம். ஸ்ரீ குருவின் மகிமை எல்லா இடங்களுக்கும் தெரிய வந்தது. ஆகையால் நீண்ட தூரத்திலிருந்து பல பேர் அவர் தரிசனத்திற்காக வரத் தொடங்கினார்கள். அதில் சிலர் நல்லவர்கள், சில பக்தர்கள் போல் நடித்து வந்து கயவர்களும் இருந்தார்கள். நிறைய நல்லவங்களும் வந்தாங்க, சில பேர் வந்து பக்தர்களைப் போல ஒரு சில திருடர்களும் வர ஆரம்பித்தாங்க. முன்பு பரசுராமர் தீய மன்னர்களை கொன்றுவிட்டு பெற்ற நிலத்தை எல்லாம் பிராமணர்களுக்கு தானம் செய்து எங்கோ ஒரு மூலையில் தவம் செய்து கொண்டு இருக்கையில் அங்கும் வந்து அந்த இடத்தையும் தானமாக கேட்டவுடனே அதையும் தானம் அளித்துவிட்டு மறைமுகமாக கடலுக்குள் சென்றிருந்தார். அதை போலவே ஸ்ரீ குருவும் தன்னை நாடி வரும் ஒரு சில தீயவர்களிடமும் தப்பிப்பதற்காக மறைமுகமாக இருக்க நினைத்தார். அப்பொழுது தன் சீடர்களை அழைத்து, நான் இந்த வைத்தியநாதத்தில் சில நாட்கள் தனியாக இருக்க நினைக்கிறேன், ஆகையால் நீங்கள் எல்லோரும் தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்லுங்கள் என்று கூறினார். தன்னோட சீடர்களை எல்லாம் கூப்பிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் எல்லாம் தீர்த்த யாத்திரைக்கு போங்க, நான் இங்கே கொஞ்ச நாள் தனியாக இருக்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே சீடர்கள் எல்லாம் ரொம்ப கலங்கி போயிடுறாங்க. பிரபுவே, உங்களோட பாதங்கள் தான் சகல தீர்த்தங்களும், எல்லா சேத்திரங்களும் உங்களோட பாதத்துக்கு அடியில் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது எங்களை தீர்த்த யாத்திரைக்கு ஏன் வந்து போக சொல்கிறீங்க? புதையல் பக்கத்திலேயே இருக்கும்போது பணத்திற்காக நாங்கள் ஏன் காடுகளை தேடி அலையணும்? அது மட்டும் இல்லாமல் எங்களை நீங்கள் கைவிட்டுறாதீங்க. அதை கேட்ட பகவான் என்ன சொல்கிறாரு, சன்னியாசிகள் ஐந்து நாட்களுக்கு மேல் ஓரிடத்தில் இருக்கக்கூடாது. சன்னியாசிகள் எல்லாரும் ஒரு இடத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. எதனால் அப்படின்னா, ஒரே இடத்துல, அதாவது குறைஞ்சது ஒரு மூணு நாள், நான்கு, ஐந்து, அதிகபட்சம் ஐந்து நாள் சொல்லுவாங்க. அந்த நாட்கள் மேலே ஒரே இடத்துல தங்குனாங்கன்னா அந்த இடம் அவங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துருமா. அந்த மாதிரி எந்த ஒரு எண்ணமும் வந்துடக்கூடாது. அதாவது இது வந்து என்னோட சொந்தமான இடம். ஒரே இடத்துல ஒரு மூணு நாள் நம்ம உட்காந்துருப்போம். அதே இடத்துல வேறு யாராவது வந்து உட்காந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வெறுப்பு வந்துடும். என்னடா நம்ம இடத்துல இவன் உட்காந்துருக்கான், நம்ம ஏதாவது பார்க்குக்கு போகலாம், இல்லை ஒரே பஸ்ஸில் கூட போகலாம். ஆஃபீஸ்க்கு போகும்போது, ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் கூட இதை நம்ம அனுபவிச்சிருப்போம். நம்ம போகிற பஸ்லேயோ இல்லை உட்காந்துருக்க பார்க்லேயோ அதே பெஞ்சில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வேறு யாராவது நமக்கு முன்னாடி வந்து உட்காந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து நம்மளோட இடத்துல வேற எவனோ ஒருத்தன் உட்காந்துருக்கானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அதனால தான் சன்னியாசிகள் வந்து ஒரே இடத்துல தொடர்ந்து தங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை தான் சத்குருவும் என்ன பண்ணுறாரு, அவரோட சீடர்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு. சன்னியாசிகள் ஐந்து நாட்களுக்கு மேல் ஒரு இடத்தில் இருக்கக்கூடாது. சன்னியாசிகளான பிறகு தீர்த்த யாத்திரைகள் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் மனம் ஒருங்கிணையும். அதற்கு பிறகு ஓரிடத்தில் இருக்கலாம். முதல்ல நம்ம இதெல்லாம் செய்யணும். செஞ்சதுக்கப்புறம் ஒரு இடத்துல இருக்கலாம். தீர்த்த யாத்திரைக்கு போகணும், புண்ணிய யா தீர்த்தத்துக்கெலாம் போயிட்டு வரணும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரே இடத்துல தங்குனீங்கன்னா உங்களுக்கு அந்த எண்ணம் வந்து இருக்காது. சும்மா சன்னியாசம் வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஒரே இடத்துல போய் உட்காந்துட்டோம்னா அந்த இடம் நமக்குங்கிற சொந்தம் வந்து அந்த சொந்தம்னு நினைக்கிற அந்த ஒரு எண்ணம் வந்துடும். இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பயணம்லாம் மேற்கொள்ளணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரே இடத்துல தங்கலாம் அப்படிங்கிற அறிவுரையெல்லாம் தன்னோட சீடர்களுக்கு ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் வந்து சொன்னோன்னே அவரோட சீடர்கள் எல்லாம் சொல்கிறாங்க, சுவாமி உங்கள் சொல்படியே செய்கிறோம். நாங்கள் எந்தெந்த தீர்த்தங்களுக்கு செல்ல வேண்டும் என்று கூறுங்கள் என்று வேண்டினார்கள். எல்லாரும் கேட்குறாங்க, நாங்கள் எந்தெந்த தீர்த்த யாத்திரைக்கெலாம் போகணும், எந்தெந்த நதிக்கரைக்கு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னோன்னே குரு சொல்கிறாரு, பிள்ளைகளே, தீர்த்தங்களில் உத்தமமான காசிக்கு சென்று, நல்லா கேட்டுக்கோங்க, நிறைய தீர்த்த யாத்திரைகள் எல்லாம் கேட்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு சில இடங்களுக்கு நம்ம போயிருப்போம், ஒரு சில இடங்களுக்கு நம்ம போய் இருக்க மாட்டோம். இனிமேலும் கூட நீங்கள் போகலாம். அது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதனால் கவனமாக கேளுங்க. பிள்ளைகளே, தீர்த்தங்களில் உத்தமமான காசிக்கு சென்று கங்கையில் நீராடி கங்கா நதி கரைகளில் யாத்திரை செய்யுங்கள். பிறகு யமுனை சரஸ்வதி நதிகளில் கூட இப்படியே செய்யுங்கள். இதனால் பித்ரு தேவதைகளுக்கு மகிழ்ச்சியும் உங்களுக்கு பிரம்மலோக பிராப்தியும் கிடைக்கும். பிறகு வருண குசாவர்த்த சத்குரு விபாச சராவதி விதஷ்டா அசிக்னி மருத்ருதா மதுமதி பயஸ்வினி கிருதவதி ரேவா சந்திரபாகா ரேவதி சரயு கோமதி வேதிக கௌசிக நித்தியஜல மந்தாகினி சகசிரவக்த பூர்ண புண்ணிய அருண பகீதா வைரோஷனி புஷ்கர பல்கு அலக்நந்த ஆகிய நதிகளிலும் நதி சங்கமங்களிலும் நீராடி குளித்து தல யாத்திரிகைகள் செய்யுமாறு அப்படியே ஸ்ரீ சைலம் அனந்தம் ராமேஸ்வரம் சேதுபந்தம் ஸ்ரீரங்கம் பத்மநாபம் நைமிசாரண்யம் புருஷோத்தமம் மகாலயம் கேதாராம் கோடிருத்ரம் மாத்ருகேசம் குப்ஜ தீர்த்தம் கோகாமுகி பிரசாத தீர்த்தம் விஜய தீர்த்தம் சந்திர தீர்த்தம் கோகர்ணம் சங்கு கர்ணலம் ஆகிய தீர்த்தங்களில் நீராடுங்கள். பிறகு அயோத்தியா, மதுரை, மாயா, காஞ்சி, துவாரகா, சாலகிராமம், சபல கிராமத்தையும் தரிசனம் செய்யுங்கள். வலஞ்சுழியாக மூன்று முறை கோதாவரி நதியை வலம் வந்தால் பாவங்கள் எல்லாம் நசிந்து மோட்சம் கிடைக்கும். பிறகு பீமேஸ்வர, பஞ்சர, குஷதர்பண, பூரண, கிருஷ்ணவேணி, துங்கபத்திரை, பம்பா, பீமா நதிகளின் கரைகளில் யாத்திரை செய்யுங்கள். ஹரிஹரம், பாண்டுரங்கம், மாதுலிங்கம் செல்லுங்கள். கந்தர்வபுரம் அதாவது கானகாபுரம் உத்தமமான புண்ணிய ஸ்தலம். அங்கே நிறைய தீர்த்தங்கள் இருக்கின்றன. அங்கு பீம அமரஜ நதி சங்கமம் இருக்கிறது. அங்கு இருக்கின்ற அரச மரம் அங்கு இருக்கின்ற அரச மரம் மிகவும் சக்தி வாய்ந்த மரம். அதை கல்பக விருட்சம் என்றே கூறலாம். அரச மரத்திற்கு எதிர்ப்புறமாக நரசிம்ம தீர்த்தம், அதில் கிழக்கில் அதன் கிழக்கில் பாபநாச தீர்த்தம், பக்கத்தில் வரிசையாக வாரணாசி, ருத்திரபாத, சக்கர கோடி, மன்மத தீர்த்தங்கள் உள்ளன. அங்கேயே கல்லேஸ்வரன் என்ற சிவபெருமானின் கோவில் இருக்கின்றது. அங்கே இருக்கின்ற சனீஸ்வரன் மிக சக்தி படைத்தவர். அங்கே தைலாபிஷேகம் அதாவது நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்தால் சனி பகவானின் அருள் கிடைக்கும். அங்கே சென்று பிரார்த்தனை செய்தால் சகல நலன்களும் கிடைக்கும். துங்கபத்திர நதிகளின் சங்கமம், மகாபல சங்கமம், நிவ்ருத்தி சங்கமங்களை தரிசனம் செய்யுங்கள். குரு சிம்ம ராசிக்கு வரும்போது கோதாவரி நதிக்கும், கன்னி ராசிக்கு வரும்போது கிருஷ்ணா நதிக்கும், துலாம் ராசிக்கு வரும்போது துங்கபத்திராவிற்கும், கடக ராசிக்கு வரும்போது மகாபல நதிக்கும் புஷ்கரங்கள் வருகின்றன. அதாவது கங்கா நதி அந்த நேரங்களில் அந்தந்த நதிகளில் வந்திருக்கும். ஆகையால் அந்தந்த வருடங்களில் அந்தந்த நதிகளில் நீராடினால் புண்ணியம் கிடைக்கும். நதிகள் சமுத்திரத்தில் சேருகின்ற இடங்களில் நீராடினால் புண்ணியம் கிடைக்கும். சேஷாத்ரி அதாவது திருப்பதி, ஸ்ரீரங்கம், கும்பகோணம், கன்னியாகுமரி, மத்ஸ்ய தீர்த்தம், பக்ஷி தீர்த்தம் முதலியவை முக்கியமானவை. பரமேஸ்வரன் இருக்கும் தனுஷ்கோடி ஸ்ரீரங்கநாத சந்நிதியிலுள்ள காவேரி, புருஷோத்தமத்திலுள்ள சந்திரகுண்டமும் கோடி தீர்த்தமும் முக்கியமானவை. மகாலட்சுமி வசிக்கும் கொல்காப்பூர் கிருஷ்ணா தீர்த்தத்திலுள்ள பில்லவாடியில் புவனேஸ்வரி மாதா இடத்திலும் தவம் செய்தால் ஈஸ்வர பிராப்தி அடையலாம். வருண சங்கமத்தில் நீராடி மார்க்கண்டேயர் என்ற சங்கமேஸ்வரை பூஜிக்க வேண்டும். அமரபுரத்திலுள்ள கிருஷ்ணவேணி மற்றும் பஞ்சநதி சங்கமத்தில் மூன்று நாட்கள் குளித்து உபவாசம் இருந்தால் சகல கோரிக்கைகளும் தீர்ந்து பரமார்த்தம் கிடைக்கும். யுகாலயம், சூர்பாலயம், கபிலாசிரமம், கேதாராம் ஆகிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லுங்கள். ஸ்ரீ தத்தாத்ரேயரின் சேத்திரமான பீடாபுரத்திற்கு செல்லுங்கள். பிறகு மணிகிரி, ருஷாபாத்திரி, கல்யாண நகரம், அகோபிலம் செல்லுங்கள். கடகராசியில் சூரியன் வரும் நாட்களில் நதிகளுக்கு தீட்டு தோஷம் இருக்கின்றது. அந்த நாட்களில் நதிகளில் நீராட கூடாது. இது நதிக்கரையில் வசிப்பவர்களுக்கு பொருந்தாது என்று கூறினார். அப்பொழுது சீடர்கள் பகவானை வணங்கி அவரின் ஆசிகள் பெற்று தீர்த்த யாத்திரைக்கு சென்றார்கள். நான் மட்டும் அவருக்கு சேவை செய்வதற்காக அவருடனே இருந்து விட்டேன். அதாவது நம்மளோட சித்த முனிவர் நமக்கு இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காருல்ல, நம்மளோட சித்த முனிவர் மட்டும் நரசிம்ம சரஸ்வதி குரு அவர்கள் கூடயே தங்கிட்டாராம். மற்ற சீடர்கள் எல்லாரும் தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டாங்க. சித்த முனிவர் மட்டும் பகவானுக்கு சேவை செய்வதற்காக அவர் கூடவே தங்கிட்டாரு. குருவோட அனுமதியோட தான் தங்கினார் அவர். குருவுக்கு சேவை செய்வதற்காகவே அவர் மட்டும் தீர்த்த யாத்திரைக்கு போகாமல் ஸ்ரீ குரு கூடவே அவரும் தங்கிட்டாரு. மேலும் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த நாள் பதிவில் கேட்கலாம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.